கள் விடுதலை இயக்கத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சி ஆதரவு அளிக்கும். மும்மொழி கொள்கை திணிக்கப்படவில்லை. தமிழ் மொழி மீது பற்று கொண்டதால் பிரதமருக்கு போகும் இடமெல்லாம் ஆதரவு பெருகி வருகிறது என்று மாநில தலைவர் ரவி பச்சமுத்து தெரிவித்தார். கோவையில் இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மாவட்டத்தின் மேல்மட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் சரவணம்பட்டி துடியலூர் சாலையில் உள்ள ஆழம் தோட்டத்தில் நடைபெற்றது. கூட்டத்திற்கு மாநில தலைவர் ரவி பச்சமுத்து தலைமை தாங்கினார். மாநில துணை பொதுச் செயலாளர் லீமா ரோஸ் மார்டின் முன்னிலை வகித்தார். இதில் மாநில நிர்வாகிகள் ஆனந்த முருகன், முத்தமிழ்ச்செல்வன், உதயசூரியன், நெல்லை ஜீவா, நஞ்சப்பன், மோகன் மற்றும் கோவை மாவட்ட நிர்வாகிகள் P K Antony, Raja, Ramachandran, Manimaran, Eswaran, Pari Ganapathi, Glory John Britto உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மாநில தலைவர் ரவி பச்சமுத்து கூறியதாவது: இந்திய ஜனநாயக கட்சியின் கோவை மாவட்டத்தின் மேல்மட்ட நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. இதில் கட்சியை வள கட்சியின் வளர்ச்சிக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து ஆலோசனைகள் வழங்கப்படுகிறது. நாளை நடைபெறும் கள் விடுதலை இயக்கத்திற்கு கட்சியின் சார்பில் ஆதரவு அளிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான களப்பணிகள் தற்போதே துவங்க வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளோம். தமிழகத்தில் மும்மொழி கொள்கை திணிக்கப்படவில்லை. மொழியின் மீது பிரதமருக்கு அதிக பற்றுள்ளது. ஆகவே அவர் செல்லும் இடமெல்லாம் பொதுமக்கள் மாபெரும் பேதர் பேராதரவு அளித்து வருகிறார்கள் என்று தெரிவித்தார்.
கோவை நிர்வாகிகள் மற்றும் நமது கட்சியை சார்ந்த அனைத்து உறுப்பினர்களும் கலந்தாய்வு கூட்டமாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கோவை மண்டலத்தை எப்படி சிறப்பாக வழிநடத்த வேண்டும் என்று இந்த குழு கூடி இங்கு இருக்கக்கூடிய அனைத்து நிர்வாகிகளுக்கும் ஆலோசனை வழங்கப்படுகின்றன. அது மட்டுமல்ல, நாளை நடக்கின்ற விடுதலை கள் விடுதலை கருத்தரங்கம், அதுக்கு வந்து இந்திய ஜனநாயக கட்சி சார்பா நாங்கள் ஆதரவு தெரிவிக்கிறோம். அதுக்கு அந்த கூட்டத்திற்கு இந்திய ஜனநாயக கட்சியின் நம்மளுடைய கட்சி உறுப்பினர்கள் அனைவரும் வந்து கலந்துக்கிறாங்க. அதை எப்படி கொண்டு வந்ததை டிஸ்கஸ் பண்ணி எல்லாம் இப்போ வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
நான் மும்மொழி கொள்கை குறித்து உங்களோட கட்சி நிலைப்பாடு என்ன?
எங்களுடைய மும்மொழி கொள்கையை பற்றி இந்திய ஜனநாயக கட்சி ரொம்ப கிளியரா சொல்லிருக்கோம். ஐயா வேந்தன் ஒரு மும்மொழி கொள்கை ஏதோ இப்ப வந்ததுன்றது கிடையாது. இது பல ஆண்டுகளா இருக்கு. அவங்கவுங்க வந்து படிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் நார்மலா நம்ம ஆயிடுச்சு, தமிழ் ஆயிடுச்சு. தமிழ் நம்மளுடைய உடன் பிறந்தது தாய்மொழி, அதை யாராலையும் பிரிக்க முடியாது. அது போக வந்து மூணாவது மொழியிலே சில பேர் பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. நிறைய பேர் பிரெஞ்சு, பிரான்ஸுக்கு போக பிரெஞ்சு கத்துக்கிறாங்க. இப்போ லேட்டஸ்டா ஜப்பனீஸ் கத்துக்கிறாங்க. அது மாதிரி நம்ம இந்தியர்கள் எதுலையுமே முன்னோடிகள், அதுவும் தமிழர்கள் அதுலேயும் முன்னோடிகள். அப்படி இருக்கிறதுனால நம்ம எது எந்த மொழி தேவைன்ற நம்ம அவங்களுக்கு சொல்லித்தர வேண்டியதில்லை. அவங்களாவே இளைஞர்களை தேடி கத்துக்கிறாங்க இன்னைக்கு. அதனாலதான் இன்னைக்கு பிரதமர் போற இடத்துக்கெல்லாம் இவ்வளவு பெரிய வரவேற்பு இருக்குன்னா நம்ம பல மொழிகளை கத்துக்கணும்.
நம்ம மொழி வந்து நம்ம யாரும் விட்டு கொடுக்கல. பட் எங்களுடைய ஆதரவு இன்னும் எத்தனை மொழிகள் முடியுமோ அத்தனை மொழிகள் கத்துக்குங்க. யாரையும் எதையும் திணிக்காதீங்க. திணிக்கப்படுறதாவும் நமக்கு தெரியல. அவங்கவுங்க விருப்பம் போல அவங்க கத்துக்கிறாங்க.